இவர் செயல்படுற விஷயம் எல்லாமே சரியா இருக்கும்னு நினைக்கிறவங்க செயலாளர் பண்ணுங்க. பொருளாளர் இவங்க பொறுப்பானவங்களா இருப்பாங்க, இவங்க அந்த பொறுப்பா அந்த பணத்தை கையாளுவாரு, நல்லா சிக்கனமா இருப்பாருன்னா அவர் பொருளாளராக கொடுங்க. சரி, அந்த தலைவருக்கு ஒரு சப்போர்ட் ஆகிறதுக்கு ஒரு துணைத் தலைவர், அந்த செயலாளருக்கு ஒரு சப்போர்ட் ஆகிறதுக்கு ஒரு துணை செயலாளர், அந்த செயற்குழு ஏழு பேர் அந்த அவங்களுக்கு சப்போர்ட் ஆகிறதுக்கு, அந்த மாதிரி ஒரு மனதா தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களா மட்டும்தான் இருக்கணுமே தவிர இதுல வந்து அதே மாதிரி உழைக்கிறவங்களா இருக்கணும். இப்ப பத்தஞ்சு இந்த சந்தா காசு வருதோ வரலையோ, நல்லது கெட்டது, இப்ப இந்த இதெல்லாம் இருக்குல்ல, நிதி கொடுக்குறோம் இல்லையா, யார் கொடுத்தாலும் கொடுக்கலாம். அந்த பொறுப்பாளர்களாக அது ஆளுக்கு ஐநூறு நூறு இரநூறு போட்டு யதார்த்தமா கொடுக்கக்கூடிய நபர்களாகவும் இருக்கணும். மெயின் செலவு பண்ற ஆளாகவும் இருக்கணும். அதே சமயத்துல இப்ப அண்ணனுக்கு ஒரு பிரச்சனை, ஆ உங்களுக்கும் அந்த தலைவருக்கு ஆகாம இருக்கும், ஏய் போடா அவன் பிரச்சனை தேவையில்ல, நம்ம அப்புறம் பேசிக்கலாம்லாம் போகக்கூடாது. அவங்க ஆனவங்களும் ஆகலாம் அவருக்காகனா இந்த ப பன்னெண்டு பதிமூணு பேரும் போய் நிற்கும் அந்த இடத்துல. இந்த முப்பது பேர் நாற்பது பேர் போறீங்களோ இல்லையோ, இந்த நிர்வாகத்தில் இருக்கிற உறுப்பினரும் இந்த தலைவர் செயலர் பொருளரும் போய் அவருக்காக அந்த வேலையை செஞ்சு கொடுக்கணும். அவர் ஆகாதவங்களா கூட இருக்கட்டும், தலைவருக்கும் செயலருக்கும், ஆனா அந்த வேலையை செய்யணும் சங்க பொறுப்புல வந்துட்டா. அந்த மாதிரி நபர்களா நீங்க தேர்ந்தெடுக்கணும். மெயின் அதுதான். அப்புறம் அதை தாண்டி தேர்ந்தெடுக்கக்குள்ள இல்ல நான் இவங்களுக்காக செய்ய வர்றதுக்கு தயாரா முன் வரவங்களுக்கும் அவங்க சரியா இருக்கிறவங்களும் நீங்க எல்லாமே ஏத்துக்கணும்லாம் இருக்கணும். சரி, இப்ப வந்து உதாரணத்துக்கு நான் எழுறேன்னு வச்சுக்கோங்க, இந்த ஊர் சார்பா ஏன் உங்களுக்குலாம் பிடிக்கல, அப்ப பிடிக்கலன்றதுக்காக எனக்கு ஓப் கொடுக்கல, அப்ப இன்னொருத்தர் பிடிச்சவங்க கொடுக்குறாங்க, அப்ப நான் கோச்சிக்க கூடாது. இந்த ஓப் கொடுக்காதனால போடா அன்னைக்கு நம்மளை நிராகரிச்சுட்டாங்க, அப்ப அந்த சங்கத்துக்கு நம்ம போகணும், போடா இவங்க நம்மளை விட்டுட்டாங்கன்னா நீங்க யாரும் கோச்சிக்கூடாது. ஏன்னா இது ஒரு ஜஸ்ட் ஒரு சங்கம், நம்ம என்னன்னா ஒரு தொழிலையும் உழைக்கிறதுக்காக ஒரு சப்போர்ட்டுக்காக நாம் இருக்கிறோமே தவிர இதுல ஈகோவோ இல்லை நம்மளை வேணாம்னு சொல்லிட்டாங்க இவங்க நம்மளை அவாய்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி யாரும் இதுல கோச்சிக்காதீங்க, சரிங்களா? நம்மளுக்கு வந்து ஒரு தொழிலாளிங்க நல்லா இருக்கணும். இப்போ நம்ம இவ்வளவு சங்கம் கூடுறது இந்த சந்தா மாசம் நூறுரூவா போடுறதுக்காக மட்டுமே கிடையாது. நம்ம தொழில ரொம்ப பின்தங்கி போயிருக்கிறோன்றது எல்லாத்துக்குமே தெரியும், உண்மை இல்லையா?
இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
ரொம்ப ரொம்ப பின்தங்கி போயிருக்கிறோம். அதெல்லாம் நம்ம மேலே வரணும், நம்ம நல்ல ரேட்டுக்கு வேலை செய்யணும் அப்படின்னா நம்மளுக்கு பலம் தேவை.
இங்கே உட்காருங்க, அண்ணங்கிட்ட இருங்க.
அந்த பலம் சேர்த்தது தான் இப்போ ஒவ்வொரு வில்லேஜும் ஒவ்வொரு கிராமமாக போய் நம்ம பலம் சேர்த்துட்டு இருக்கோம். நம்ம எல்லாம் சேர்ந்தா மட்டும்தான், ஒற்றுமை சேர்ந்தா மட்டும்தான் நாம் வந்து நம்ம நினைச்ச இலக்கு நம்ம போய் தொட முடியும். ஏன்னா நம்மளுக்கு எதிராக நடக்க வேண்டிய எல்லா சதியும் எல்லா இதையும் நம்ம போய் முறியடிக்கணும்னா நம்ம ஒற்றுமையாக இருக்கணும். அதுக்கு பொறுப்பாளர்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். பொறுப்பாளர்கள் ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் சங்கத்தை ஸ்ட்ராங் பண்ண முடியும். அதனால அதுக்கான பொறுப்பாளர்கள் ஒரு மனதாக ஏழுங்க, ஒரு மனதாக தேர்ந்தெடுக்குங்க. இதில் ஈகோவோ சங்கடமோ சலுப்பெல்லாம் வேண்டாம், வேண்டாம்,
இது நான் வந்து என்ன சொல்றேன்னா,
இரு இரு இரு.
சரிங்களாண்ணா? இதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்கன்னா இதனுடைய அடிப்படையில் இப்போ ஒரு முடிவு பண்ணலாம்ண்ணா. இதுல வேற எந்த சலசலப்பும் வேண்டாம்.
ஏங்க ஐயா, நீங்கள் உக்காருங்க,
அண்ணா அண்ணா என்ன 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 அண்ணா அண்ணா
ஆ.
எல்லாம் அறிவுரை சொல்லுவாங்க.
என்ன?